அத்தியாயம் 85. Varugudhu Vel. போன அத்தியாயத்துல இருங்கோவேல் கிட்ட இருந்து தப்பிச்சு நாங்கூர்வேலோட உதவியாலையும் அல்லியோட உதவியாலையும் Poovazhagi கரிகாலனை சந்திக்கிறத பார்த்தோம். அதை தொடர்ந்து குணவாயிற் கோட்டத்தோட அடர்ந்த காட்டுல ஒரு பக்கமா இருந்த ஒரு மலையோட குகைக்குள்ள கரிகாலனோட போர் பாசறை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த போர் பாசறையில ரெண்டு கைகளையும் பிடிச்சுக்கிட்டு வா சகோதரின்னு அன்பா கரிகாலன் கூப்பிட்ட அந்த நேரத்திலையும் இளஞ்செழியனை நினைச்சி அழுத பூவழகிய பார்த்து அவ அழறதுக்கான காரணம் புரியாம அவளை ஆச்சரியமா பார்த்தார் நாங்கூர்வேல். ஆனா கரிகாலன் மட்டும் அவளோட வருத்தத்தை புரிஞ்சுகிட்டு, சகோதரி, சோக கண்ணீர் உருக்கும் நேரம் அல்ல இது. ஆனந்த கண்ணீர் சொரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சோழ நாட்டு விடுதலையின் ஆரம்ப அத்தியாயம் துவங்கிவிட்டது. அந்த விடுதலையுடன் பிணைந்திருக்கிறது நம் அனைவர் சந்தோஷமும் சமாதானம் சொன்னான். அதை கேட்ட Poovazhagi, மன்னவா, நம் சந்தோஷம் என்று பொதுப்படையாக சொல்லாதீர்கள், என் நிலை வேறுன்னு வருத்தத்தோட சொன்னான். சகோதரி, உனக்கு நான் எத்தனை முறை சொல்வது என்னை மன்னன் என்று அழைக்காதே என்று அவளோட கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு, நான் இருக்கிறேன் உன்னை காக்க, அஞ்சாதேன்னு சொல்ற மாதிரி அவளை பார்த்தான் கரிகாலன். தங்களை மன்னர் என்று அழைக்காமல் வேறெப்படி அழைப்பேன்? தாங்கள் மன்னர் தானேன்னு கொஞ்சம் தன்னை தைரியப்படுத்திக்கிட்டு பேசினா Poovazhagi. நான் ஊருக்கெல்லாம் மன்னனா இருக்கலாம், ஆனால் உனக்கு அண்ணன் தானே. கருவூரில் பாழடைந்த மாளிகையில் நாம் பேசிக்கொண்டதை மறந்து விட்டாயா? நீ மறந்தாலும் நான் மறக்கவில்லை சொன்னான் கரிகாலன். நீங்கள் எதை மறக்கவில்லைன்னு கேட்டா Poovazhagi. எதை என்பதை விட எவற்றை என்று கேட்பது பொருத்தமாக இருக்குமே சகோதரி சொன்னான் கரிகாலன். சரி சரி சொல்லுங்கள், எவற்றை மறக்கவில்லைன்னு கேட்டா Poovazhagi. செம்பருத்தி சாறு பிழிந்த இரண்டு செங்கமலக்கரங்களை மறக்கவில்லை. இதமாக சுடும் நீர்த்துளிகளை வெந்த காலில் உதிர்த்து புண்ணின் எரிச்சலுக்கு ஒத்தடம் கொடுத்த இரண்டு விழிகளை மறக்கவில்லைன்னு சொல்லிட்டு பூவழகிய அன்பா பார்த்த கரிகாலன், அன்று கேட்டுக்கொண்டேன் சகோதரி, நீ என்னை சகோதரனாக பாவிக்க வேண்டுமென்று. நீயும் ஒப்புக்கொண்டாய். அன்று நீ அண்ணாவென்று அழைத்த அந்த இன்ப சொல்லை நினைத்து இன்றும் வலுவடைகிறேன். உன்னை போன்ற ஒரு சகோதரியின் கரம் பக்கத்தில் இருக்கையில் சோழ நாட்டை என்ன, உலகத்தையே வெற்றி கொண்டு விடுவேன். ஆகவே பேசிக்கிட்டே போனான். அவனை தடுத்து, என்ன அண்ணா கொஞ்சம் சத்தமா கேட்டா Poovazhagi. அவ சொன்ன அந்த சத்தமான வார்த்தைகள் குகையில எதிரொலி செஞ்சதை பார்த்து சிரிச்ச கரிகாலன், பார்த்தாயா சகோதரி, குகையின் கற்கள் கூட நீ சொல்வதை ஆமோதிக்கின்றன சொன்னான். குகை உங்களுடையதுதானே அண்ணா நீ ஏதோ சொல்ல ஆரம்பிச்ச பூவழகிய தடுத்து, சச்ச நிறுத்து நிறுத்து, சரியில்லைன்னு சொன்னான் கரிகாலன். எது சரியில்லைன்னு கேட்டா Poovazhagi. நீ பேசுவதுன்னு சொன்னான் கரிகாலன். என்ன அண்ணா, குகை உன்னுடையதுதானே என்றேன்னு சொன்னா Poovazhagi.
இப்பொழுதுதான் சரி. தமிழில் அண்ணாவுக்கும் உங்கள் என்ற மரியாதை சொல்லுக்கும் சரிப்பட்டு வராது சகோதரி. அன்பு மேற்படும் போது மரியாதை சொற்கள் சிறிது நிற்க வேண்டும். புரிகிறதா கேட்டான் கரிகாலன். புரிகிறதுன்னு சொல்லி சிரிச்சா பூவழகி. கரிகாலனும் பூவழகியும் இப்படி பக்கத்துல நிக்கிற எல்லாரையும் மறந்து சின்ன பசங்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்து, மன்னரின் சகோதரியார் 3 நாட்களாக பயணம் செய்திருக்கிறார்கள் மரியாதையா சொன்னார் நாங்கூர்வேல். அப்பதான் அந்த குகையில தங்களை தவிர இன்னும் சில பேர் இருக்காங்கன்றத புரிஞ்சுகிட்ட கரிகாலன், ஆமாம், மறந்து விட்டேன். நாங்கள் பேச வேண்டியது நிரம்ப இருக்கிறது, பிறகு பேசிக்கொள்வோம்னு சொல்லிட்டு நாங்கூர்வேலை பார்த்து, தங்களை இத்தனை சீக்கிரம் இங்கு நான் எதிர்பார்க்கவில்லை. இதற்குள் இருங்கோவேல் என் சகோதரியை துன்புறுத்த முனைவான் என்றும் நினைக்கவில்லைன்னு சொன்னான். நான் எதிர்பார்த்தேன்னு திடமா பதில் சொன்னார் நாங்கூர்வேல். ஏன், உறையூர் நிலை மாறிவிட்டதான்னு கேட்டான் கரிகாலன். உறையூர் நிலை மாறவில்லை, இருங்கோவேளின் நிலைதான் மாறிவிட்டது. 6 மாத காலம் அவன் தங்கள் சகோதரியாரை துன்புறுத்தாமல் விட்டு வைத்ததற்கு மாரப்பவேல்தான் முக்கிய காரணம். அவர் எக்காரணத்தைக் கொண்டும் உறையூரை விட்டு நகர மறுத்தார். அத்துடன் பூவழகி சிறையிருந்த எல்லைப்புற மாளிகை மீது மட்டுமன்றி இருங்கோவேலையும் கண்காணிக்க தமது ஒற்றர்கள் இருவரை நியமித்திருந்தார். இதையெல்லாம் அறிந்த இருங்கோவேள் தாமதித்தான். ஆனால் இழுத்தார் நாங்கூர்வேல். ஆனால் என்ன சொல்லுங்கள்னு கேட்டான் கரிகாலன். தங்கள் சகோதரியாரின் அழகு அவன் எச்சரிக்கையையும் உடைத்தது. அவர்கள் அழகு அந்த பாதகனை நிலைகுலையச் செய்ததுன்னு சொன்னார் நாங்கூர்வேல். போதும் போதும், பிறகுன்னு கேட்டான் கரிகாலன். புகார் நிலைமையை அறிந்து வர அரசாங்க காரியமாக மாரப்பவேலை ஏவினான். இருங்கோவேளின் கட்டளையை மீற மாரப்பவேலால் முடியவில்லை. மகள் இருக்கிறாளே என்று மன்றாடி பார்த்தார். மகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், என் வாளின் மீது ஆணை, நான் பாதுகாக்கிறேன் அவளை என்றான் அந்த வஞ்சகன். அதையும் நம்பவில்லை மாரப்பவேள். தயங்கினார். என்ன தயங்குகிறீர்? உமது மன்னனையே சந்தேகிக்கிறீரா என்று விரட்டினான். வேறு வழியில்லாமல் புகார் சென்றார் சொன்னார் நாங்கூர்வேல். அதையெல்லாம் கேட்டு கரிகாலன் பூவழகியோட கைகளை விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருந்தான். திரும்ப நாங்கூர்வேலை பார்த்து, இதை பற்றி எனக்கு ஏன் தெரிவிக்கவில்லைன்னு கேட்டான். நாங்கூர்வேல் நிதானமா, சொல்ல அவகாசம் இல்லை பிரபு. தவிர நான் இருக்கும் நிலையில் தங்களுக்கு தூது அனுப்புவதும் எந்தவித நற்பயனையும் அளித்திராது. இருங்கோவேள் யாரையும் நம்பாதவன். என்னிடம் சிறிது சந்தேகம் ஏற்பட்டிருந்தாலும் தங்கள் சகோதரியாரை விடுவிப்பது அத்தனை சுலபமாக இருந்திராது. எப்பொழுது பல மாதங்களுக்கு முன்பு பூவழகி என் சகோதரி, இவளை காப்பது உன் கடமை, அந்த பணியில் உன் உயிர் போனாலும் பாதகமில்லை என்று கட்டளையிட்டீர்களோ அன்றிலிருந்து நானும் அல்லியும் ஒரு கண்ணை எல்லைப்புற மாளிகையின் மீது வைத்திருந்தோம். இருங்கோவேளுக்கு எங்கள் மீது கொஞ்ச நஞ்ச சந்தேகமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக அந்த மாளிகைக்கு போவதை கூட நிறுத்திக் கொண்டோம். திடீரென இருங்கோவேள் 3 நாட்களுக்கு முன்பு மாரப்பவேலை புகார் அனுப்பினான். அந்த வினாடியிலிருந்து அல்லி ஆண்வீரன் உடை அணிந்தாள். அடியவன் காவலர் தலைவன் பதவியை உதற உறுதி கொண்டேன். ஆகையால்தான் சகோதரியாரை காக்க முடிந்ததுன்னு விளக்கினார். கரிகாலன் அந்த விளக்கத்தை கேட்டு, நாங்கூர்வேல் பூவழகிய இருங்கோவேல் கிட்ட இருந்து காப்பாத்த எவ்ளோ சிரமப்பட்டிருக்காருன்றத புரிஞ்சுகிட்டு Poovazhagi, Alli, நாங்கூர்வேல், இன்பவல்லி எல்லாரும் போட்டிருந்த உழவன் ஆடையையும் பார்த்து தலைய அசைச்சு, ஆம், அந்த வஞ்சகனிடமிருந்து தப்புவது எளிதல்ல. 3 நாள் பயணத்தில் மிகவும் சிரமம்தான் பட்டிருக்கிறீர்கள்னு சொல்லி தன்னோட வீரர்களை கூப்பிட்டு இவர்கள் நீராடவும் தங்கவும் வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்கள்னு கட்டளை போட்டான். அரசனோட கட்டளைப்படி காவலர் அந்த 3 பெண்களையும் பக்கத்துல இருந்த இன்னொரு குகைக்கு அழைச்சிக்கிட்டு போய் அந்த குகையை ஒட்டி ஓடிக்கிட்டு இருந்த ஒரு அருவியை காட்டி, இதில் நீராடலாம், நீங்கள் எந்த சமயத்தில் வந்தாலும் தங்குவதற்காக இந்த குகை 2 மாதங்களாக தயாராய் இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனாங்க. பெண்கள் 3 பேரும் அந்த குகைக்கு நடுவுல நின்னு சுத்தி முத்தி பார்த்தாங்க. அரண்மனையில இருக்கிற மாதிரி சொகுசான வசதிகள் அங்க இல்லைனாலும் அந்த குகையோட இயற்கை அழகே பார்க்க மனோகரமா இருந்தது. அந்த குகைய ஒட்டி ஓடிக்கிட்டு இருந்த ஓடை நீர் மேல விழுந்த சந்திர வெளிச்சம் ஏதோ இந்திரஜால வித்தை காட்டுற மாதிரி பளபளன்னு மின்னுச்சு. அந்த ஓடை நீரை தாண்டி குகைக்குள்ளையும் சந்திர வெளிச்சம் விழுந்ததுனால குகைக்குள்ள பந்தங்கள் அணைஞ்சு போனாலும் வெளிச்சத்துக்கு எந்த குறையும் இருக்காதுன்னு அந்த 3 பெண்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த குகையோட ஒரு பக்கத்துல இருந்து ஒரு கல்ல பொளந்துகிட்டு வந்த ஆலமரத்தோட ஒரு கிளை குகையோட மறுபுறம் வழியா வெளியில போச்சு. அந்த கிளையில தங்கி இருந்த ஒரு கிளி அடிக்கடி இனிமையா கத்திக்கிட்டே இருந்தது. இதையெல்லாம் கவனிச்ச அந்த பெண்கள் 1000 அரண்மனைகள் தர முடியாத இயற்கையோட பேரழக அந்த அழகான குகை தந்ததை நினைச்சு பிரமிச்சு போனாங்க. அந்த குகைய சுத்தி பார்த்துட்டு ரொம்ப நேரம் அருவியில நீராடின அந்த 3 பேர்ல இன்பவல்லி முதல்ல நீராடி முடிச்சிட்டு குகைக்குள்ள வந்து குகையோட ஒரு கோடியில ஒரு பெட்டி இருக்கிறத கவனிச்சு அதை திறந்து பார்த்து ஆச்சரியப்பட்டா. மன்னர் மகா கெட்டிக்காரர், எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே யோசித்திருக்கிறார்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு சிரிச்சா இன்பவல்லி. அவ சிரிச்ச சத்தம் கேட்டு நீராடிக்கிட்டு இருந்த 2 பேரும் குகைக்குள்ள ஓடி வந்து, எதற்காக நகைக்கிறாய் இன்பவல்லின்னு கேட்டாங்க. பாவம், மன்னரை நினைத்து சிரித்தேன்னு கேலியா சொன்னா இன்பவல்லி. பிறர் பார்த்து நகைக்கும்படியாகவா இருக்கிறார் மன்னர்னு கோவமா கேட்டா Alli. அப்பா, மன்னரைச் சொன்னதில் எத்தனை கோபம் தங்களுக்குன்னு சொன்னா இன்பவல்லி. ஏன் கோபம் இருக்காது? மன்னரைச் சொன்னால் மகாராணிக்கு கோபம் வராமல் வேறு யாருக்கு வரும்னு சொல்லி சிரிச்சா Poovazhagi. அத கேட்டு அம்மணி நீ ஏதோ சொல்லத் தொடங்கின அல்லிய பார்த்து, என்ன மகாராணின்னு கேட்டா Poovazhagi. நான் தங்களுக்கு மகாராணி அல்லன்னு சொன்னா Alli. நானும் தங்களுக்கு அம்மணி அல்லன்னு சொன்னா Poovazhagi. பின் எப்படி அழைப்பதுன்னு கேட்டா Alli. Poovazhagi என்று பெயர் சொல்லி அழைக்கலாம். புருஷன் சகோதரி பெரியவளா இருந்தால் அக்கா என்று அழைக்கலாம்னு சொன்னா Poovazhagi.
போங்கள் அக்கான்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே மரப்பெட்டியை நோக்கி ஓடின அல்லி அதை பார்த்து அப்படியே பிரமிச்சு போனா. இப்பொழுது தெரிகிறதா மன்னர் எத்தனை முன்யோசனைக்காரர் என்று? அதுவும் தன் ராணிக்கும் சகோதரிக்கும் என்னென்ன ஆடைகள் தேவை, என்னென்ன அணிமணிகள் தேவை என்பதை ஆராய்ந்து அத்தனையையும் வாங்கி வைத்திருக்கிறார்னு சொல்லிட்டு திரும்ப கேலியா சிரிச்ச இன்பவல்லி அந்த மரப்பெட்டியில இருந்து 2 பட்டு சேலைகளையும் அழகான கச்சைகளையும் எடுத்து அல்லிக்கும் பூவழகிக்கும் கொடுத்துட்டு அவளும் ஒரு சேலையை எடுத்து போட்டுக்கிட்டா. 3 பேரும் சேலைகளை போட்டுக்கிட்டதும் அல்லிக்கும் பூவழகிக்கும் தலைய சீவி எடுத்து கொண்டைகளை போட்டா இன்பவல்லி. கொஞ்ச நேரத்துல மன்னர் கிட்ட இருந்து சாப்பிட அழைப்பு வந்ததும் 3 பேரும் சாப்பிட போனாங்க. அறுசுவையோட இருந்த அந்த உணவை சாப்பிடுறப்போ Poovazhagi பல கேள்விகளை கரிகாலன் கிட்ட கேட்டா. அவ கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஓரளவுக்கு கரிகாலன் ஒளிவு மறைவு இல்லாம பதில் சொல்லிக்கிட்டே வந்ததை பார்த்த நாங்கூர்வேல், இந்த பெண்ணிடம் எத்தனை நம்பிக்கை வேந்தனுக்குன்னு தனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டார். சாப்பிடத் தொடங்கினதுமே பேச ஆரம்பிச்ச Poovazhagi, 2 மாத காலமாக தகவல் ஏதுமே இல்லாததைக் கண்டு மிகவும் தத்தளித்தேன் அண்ணா. நீ இருக்கும் இடம் கூட தெரியவில்லை. இத்தனை தூரத்தில் இருப்பாய் என்று தெரியாதுன்னு சொன்னா. இந்த இடத்தை தேர்ந்தெடுக்கவே நாளாயிற்று சகோதரி. நாடு இன்னொருவனிடம் இருக்கும்போது நாடோடியாக திரியும் மன்னன் ரகசியத்திலும் எச்சரிக்கையாகத்தானே காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறதுன்னு சொன்னான் கரிகாலன். ரகசியத்துக்கு காடு அவசியம்தான். ஆனால் சோழ நாட்டிலிருந்து தொலைதூரத்தில் இருந்தால் எதிரியை எப்படி கண்காணிக்க முடியும்னு கேட்டா Poovazhagi. கண்காணிக்க ஒற்றர்கள் இருக்கிறார்கள் சகோதரி. ஆனால் குணவாயிற் கோட்டம் நாட்டிலிருந்து தொலைதூரத்தில் இல்லை. தவிர போர்த்துறையின் அவசியத்திலிருந்து கவனித்தால் இது மிகவும் முக்கியமான இடமும் கூடன்னு சொன்னான் கரிகாலன். இதன் பெயர் குணவாயிற் கோட்டமான்னு கேட்டா Poovazhagi. ஆம், இது கொங்கு நாட்டில் இருந்தாலும் கருவூருக்கு நேர்கிழக்கே 3 காத தூரத்தில் இருக்கிறது. அப்படி ஒரு ஊர் வஞ்சியின் கிழக்கு புறத்தில் கிழக்கு வாயிலைப் போல் இருப்பதால் இதை சேரர் குணவாயில் என்றழைக்கிறார்கள். இந்த குணவாயிற் கோட்டத்தின் மேற்புறத்தில் சேர மன்னன் தலைநகர் வஞ்சியும் கிழக்கு பகுதியில் புகாரும் இரண்டுக்கும் குறுக்கே சோழ நாட்டு தலைநகர் உறையூரும் இருப்பதால் இந்த ஒரு இடத்திலிருந்து 3 முக்கிய இடங்களை நாம் கவனிக்க முடியும். தவிர இந்த கோட்டம் சோழ நாட்டிலிருந்து சிறிது தள்ளி இருப்பதால் ரகசியமாக படை திரட்டுவதும் சாத்தியம். படைபலம் மிகுதிப்பட்டு நான் போரிடத் துவங்கும் போது ஒரு படைப்பிரிவினால் கருவூரில் சேரனை தடை செய்து உறையூரை தாக்கலாம். இவற்றையெல்லாம் யோசித்தே குணவாயிற் கோட்டத்துக்கு வந்தேன். இங்குள்ள காடும் குன்றுகளும் என் ஏற்பாட்டுக்கு பெரிதும் உதவியாய் இருந்தன. திரட்டப்படும் படைகளை மறைத்து வைப்பதற்கும் அவற்றுக்கு பயிற்சி அளிப்பதற்கும் இந்த இடம் முதல் தரமாய் இருக்கிறதுன்னு விளக்கினான் கரிகாலன். அதை கேட்டு கரிகாலனை ஆச்சரியமா பார்த்த Poovazhagi, இத்தனை இளவயதில் எத்தனை கூர்மையான அறிவு படைத்தவராயிருக்கிறார் மன்னர்னு தன்னோட மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அதை வெளியில காட்டிக்காம, அப்படியானால் எப்பொழுது உறையூரை தாக்குவதாக உத்தேசம்னு கேட்டா. அதை கேட்டு வாயில போட எடுத்த உணவை கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்த கரிகாலனோட பார்வை உறையூரை நோக்கி திரும்பிச்சு.
அவனோட சிந்தனையிலையும் பல எண்ணங்கள் எழவே, உறையூரை எப்பொழுது தாக்குவதாக உத்தேசம்? சரியான கேள்வி சகோதரி. ஆம், எப்பொழுது உறையூரை தாக்கலாம்? இந்த கேள்வியை பலமுறை நான் என்னையே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் உறையூரை தாக்குவதானால் முதலில் சேர பாண்டியர்களை சமாளிக்க வேண்டும். பிறகு புகாரின் யவனர்களை சமாளிக்க வேண்டும். நான் போர்ப்பறை கொட்டிய மறு வினாடி சேரன் படை தெற்கிலிருந்தும் யவனரின் படைகள் கிழக்கே புகாரிலிருந்தும் கிளம்பி சாரி சாரியாக சோழ நாட்டில் பாயும். அப்படி பாய்ந்தால் வீரர்கள் மட்டுமன்றி சாதாரண மக்களும் பெருவாரியாக மாய்ந்து போவார்கள். சோழ நாட்டு மண் இரத்த ஆடை புனையும். புனையட்டும், வீரர்கள் ரத்தம் சிந்தட்டும், அதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் சாதாரண மக்கள் ரத்தமும் சிந்துமே, அதற்காகவே அஞ்சுகிறேன். அப்படி சாதாரண மக்கள் ரத்தம் சிந்த வேண்டாம் என்றால் எல்லைகளிலேயே போர் நடக்க வேண்டும். எல்லைகளில் போர் நடப்பதானால் படைகள் 3 பிரிவாக பிரிய வேண்டும். அத்தனைக்கும் படைபலம் நம்மிடம் இல்லை. ஆகவே பொறுக்கிறேன். இன்னும் படை திரட்டி மக்கள் உயிர் சேதமின்றி நாட்டை அடைய எண்ணுகிறேன்னு சொல்லி நிறுத்தினான் கரிகாலன். அதையெல்லாம் கேட்ட அல்லி கரிகாலனை பெருமையா பார்த்தா. ஆனா கரிகாலனோட எண்ணங்கள் எல்லாம் சோழ நாட்டை சுத்தி இருந்ததால அவன் தன் பக்கத்துல இருந்த யாரையும் கவனிக்காம கொஞ்ச நேரம் வெறிச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். திரும்ப திடீர்னு எழுந்து கைய கழுவிட்டு வேகமா குகைக்கு வெளியில போனான். மத்தவங்களும் சாப்பிடுறத பாதியிலேயே நிறுத்திட்டு குகைக்கு வெளியில போனாங்க. அதுக்கப்புறம் 2 நாட்களுக்கு பெண்கள் 3 பேரும் கரிகாலனை பார்க்கல. அத பத்தி கேட்டப்ப நாங்கூர் வேலும் சரியான சமாதானம் கொடுக்கல. அதனால வேதனையோட காட்டுல பதுங்கி இருந்த படைப்பிரிவுகளை பகல் நேரத்துல பார்வையிட்டு காலத்தை கழிச்ச அல்லியும் பூவழகியும் கரிகாலன் எங்க போனா, ஏன் இன்னும் திரும்பி வரலன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாங்க. 3 நாள் ஆகியும் தகவலே கிடைக்கல. 4வது நாள் பூவழகி மட்டும் தனியா குகைக்குள்ள நின்னுகிட்டு ஆலமரத்து கிளிய பார்த்து, அண்ணன் எங்கே கிளியே, நீ கூட சொல்ல மாட்டாயா? எத்தனை பேருக்கு தூது சென்றிருக்கிறாய்? என் அல்லி தவிக்கிறாளே, அவளுக்காக ஒரு முறை தூது சென்று வாயேன்னு பேசிக்கிட்டு இருந்தா. அத புரிஞ்சுகிட்ட மாதிரி அந்த கிளியும் கத்திக்கிட்டே பறந்து வெளியில போச்சு. அந்த கிளியே போய் அழைச்சுக்கிட்டு வந்த மாதிரி அன்னைக்கு இரவு பெண்களோட குகைக்குள்ள கரிகாலன் வேகமா நுழைஞ்சான். வந்தவன் பாசமான அண்ணனாவோ அல்லியோட காதலனாவோ வராம ஒரு அரசன மாதிரி வந்து அல்லி நீ ஏதோ கட்டளை போடுற மாதிரி அவளை கூப்பிட்டான். அல்லி வெக்கத்தோட அவனை ஏறெடுத்து பார்த்தா. ஏன் அண்ணா வரும்போதே அதட்டல் பலமா இருக்கிறதுன்னு கேட்டா பூவழகி. இந்த பேச்சுக்கு இது சமயம் அல்ல சகோதரின்னு திட்டமாவும் கடுமையாவும் சொன்ன கரிகாலன், அல்லி நீ உடனே புகார் செல்ல வேண்டும். புரவிகளும் துணை காவலரும் தயாரா இருக்கிறார்கள். புறப்படுன்னு கட்டளை போட்டான். என்ன அத்தனை அவசரம்னு கேட்டா பூவழகி. தமிழகத்தை துண்டித்து சிதறடிக்க பெரும் வேலொன்று அதை நோக்கி வருகிறது. அந்த வேலை எய்பவன் யார் என்று அறிய முடியவில்லைன்னு சொன்னான் கரிகாலன்.
வேலான்னு கேட்டா Poovazhagi. விளக்கம் தேவையா? இதோ போய் விளக்கம் சொல்லக்கூடியவரை அனுப்பி வைக்கிறேன். அல்லி, புறப்பட தயாரா இரு. கட்டளையிடுவது காதலன் அல்ல, சோழ நாட்டின் மன்னன்னு சொல்லிட்டு குகையில இருந்து வேகமா வெளியில போனான் கரிகாலன். கொஞ்ச நேரத்துல சமண அடிகள் குகைக்குள்ள வந்தார். அவர் முகத்துல சொல்ல முடியாத கவலை படர்ந்து இருந்தது. கரிகாலன் சொன்ன ஆபத்து என்ன, சமண அடிகளோட வருத்தத்துக்கு காரணம் என்னன்றத அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.